36வது திருக்குறள் தான் பார்க்க போறோம். அன்றறிவாம் என்னாது அறஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. இதுக்கு நாமக்கல் கவிஞர் வந்து என்ன விளக்க உரை கொடுக்குறாரு அப்படின்னா, அன்றைக்கு பார்த்து கொள்ளலாம் என்று எண்ணி விடாமல் தர்ம செயல்களை இப்போதே செய்க. அப்படி செய்வது உடல் சாகிற காலத்தில் தான் சாகாமல் இருந்து உயிருக்கு துணை புரியும். இதுல எனக்கு என்ன புரிஞ்சுச்சு அப்படின்னா, இப்போ ஒரு நல்ல காரியமே நம்ம வந்து ஒரு இது பண்றோம் அப்படின்னு வச்சுங்களேன். எக்ஸாம்பிள் நான் முன்னாடி சொன்ன மாதிரி சோசியல் சர்வீஸே நான் வந்து பண்ணணும்னு நினைக்கிறேன். அதை இன்னைக்கு ஏன் பண்ணுவானே, ஒரு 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 வாரம் கழிச்சு பண்ணுவோம் அப்படின்னு நினைக்காம, பண்ணணும்னு முடிவாயிடுச்சு, அது இன்னைக்கே நம்ம பண்ணி முடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம என்ன அப்படின்னு வச்சுங்களேன். நம்மளுடைய வந்து ஒரு வயதாகி ஒரு இறக்குற தருவாயில நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு தர்மம் வந்து நம்மளுக்கு வந்து நம்மளுடைய உயிரை காப்பாற்றும் அப்படிங்கிறத அந்த குறளோட விளக்கமா இருக்கு. இந்த குறளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க எத்தனை பேருக்கு வந்து நீங்க உதவி பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறத வந்து கீழே comment பண்ணுங்க.